அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவத்தில் அலகு ஒன்றில் ஒளியியல் பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. இதில் பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா எது வரலும் பார்த்தோன்னா ஊசி துளை காமிரா வரலும் பார்த்தாச்சு. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எதிரொலிப்பு. இந்த பாடப்பகுதிக்கான வினாக்களுக்கான விடை வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. எல்லா பாடப்பகுதிக்கும் நம்ம வந்து விடை போட்டிருக்கோம். சரியா? இப்போ வந்து எதிரொலிப்பு பற்றி பார்க்கலாம். எதிரொலிப்புக்கு நம்ம வந்து ஒளிக்கதிர்கள் வந்து எந்த மாதிரி எவ்வாறு பிரதிபலிக்கின்றன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி. இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிறிய கண்ணாடி துண்டை வந்து எடுத்துக்கணும். அதில் என்ன பண்ணணும்னா கருப்பு நிற காகிதத்தால் என்ன பண்ணணும், முழுவதுமாக மூடிடணும். இங்கே படத்தில் கொடுத்துருக்கிற மாதிரி இங்கே முதல் படத்தில் கொடுத்துருக்காங்க ஒரு கண்ணாடி துண்டு இருக்கா. இப்போ என்ன பண்ணணும், அந்த காகிதம்லாம் முழுவதும் மூடிடுறோம். முழுவதும் மூடினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த இடையில வந்து இங்கே பாருங்கள் வெள்ளை கோடு மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி சிறிய பிளவு வர்ற மாதிரி வெட்டிக்கணும். அந்த இதை அந்த கருப்பு காகிதம் இருக்குல்ல, அதில் வந்து சிறிய பிளவு வர்ற மாதிரி வெட்டுறப்ப அப்படின்னா அங்கே கண்ணாடி துண்டு அந்த கேப்பில் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். சரி, அந்த மாதிரி இந்த மாதிரி வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா இடையில என்னது இந்த இடத்துல கண்ணாடி கேப் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிட்டு என்ன பண்ணணும், சூரிய ஒளி அல்லது டார்ச் விளக்கு மூலம் நம்ம என்ன பண்ணணும், அந்த பிளவு இருக்குல்ல வெட்டின அந்த பிளவு, அந்த பிளவு நம்ம வந்து ஒளி கொடுத்தோம் அப்படின்னா அது மூலமாக ஒளி கொடுத்தோம்னா ஒரு சிறிய ஒளிக்கதிர் ம இந்த மாதிரி ஒரு சிறிய ஒளிக்கதிர் வந்து கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணணும், அதை எடுத்து வெளியில் கொண்டு வரலாம். வகுப்பறைக்கு வெளியில் கொண்டு வந்து ஒரு சமதள பரப்பு, இந்த மாதிரி ஒரு சமதள பரப்பு எடுத்துட்டு அதில் ஒரு வெள்ளை காகிதம் வச்சுக்கணும். அந்த வெள்ளை காகிதம் வச்சுட்டு இந்த இடத்துல என்ன பண்ணணும், அந்த பிளவு ஏற்பட்ட அந்த சிறிய காகித துண்டு இருக்குல்ல, அதை எடுத்து கண்ணாடி துண்டை எடுத்து இந்த இடத்துல வைக்கிறோம். இந்த படத்தில் காமிச்ச மாதிரி வச்சுட்டு அதுக்கு எதிர்த்த மாதிரி என்ன பண்ணலாம், ஒரு கண்ணாடி துண்டு, அதாவது கருப்பு நிற மூடாத ஒரு எம்டியாக இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி துண்டு, ப்ளைனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி துண்டை எதுக்கு வச்சோம் அப்படின்னா இந்த இதிலிருந்து வரக்கூடிய ஒளியானது சூரிய ஒளி இந்த கண்ணாடியில் பட்டு என்னது எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க பாரு. அதாவது ஒரு வெள்ளைத்தாளை பகுதியாக சூரிய ஒரு பக்கம் சூரிய ஒளி படுற மாதிரியும் இன்னொரு பக்கம் எப்படி இருக்கணும், நிழல் இருக்கிற மாதிரி வச்சுட்டு கண்ணாடி துண்டின பிளவு இருக்குல்ல, அந்த பிளவுல சூரிய ஒளி, அந்த பிளவு வந்து சூரிய ஒளி நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த கண்ணாடி துண்டை வெள்ளைத்தாள் மேலே வைக்கணும். நம்ம இப்போ வச்சோம்ல அது மாதிரி வெள்ளைத்தாளில் வச்சோம் அப்படின்னா நேரான ஒரு ஒளிக்கதிர் பிளவிலிருந்து அந்த பிளவுலேருந்து என்னது அந்த கண்ணாடி துண்டில் ஒரு பிளவு நம்ம உண்டு பண்ணோம்ல, அந்த பிளவுலேருந்து எதிரொலிக்கப்பட்டு எங்கே போய் விழுகும் அப்படின்னா வெள்ளைத்தாள் மேலே விழுகும். அந்த நம்ம வச்சுருக்கோம்ல வெள்ளைத்தாள் அந்த படத்தில், அது மாதிரி விழுகும், அது மேலே விழுகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கதிரை எதிரொலிக்கும்படியாக மற்றொரு கண்ணாடி துண்டு அதுக்கு பக்கத்தில் வைக்கிறப்ப அந்த காகிதத்தின் மேல் வைக்கணும்.
மற்றொரு கண்ணாடி துண்டை எங்கே வைக்கணும்? அந்த வெள்ளை காகிதம் மேலே வச்சோம் அப்படின்னா கண்ண அது அதை வச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கண்ணாடி துண்டின் மேல் விழக்கூடிய அந்த ஒளிக்கதிர் இருக்குல்ல, அந்த சூரிய ஒளியோ டார்ச் விளக்குல நம்ம வந்து அந்த கண்ணாடி துண்டில் வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர் வந்து படுகதிர் அப்படின்னும், அந்த கண்ணா அந்த படக்கூடிய அந்த கண்ணாடி துண்டு மேலே விழக்கூடிய கதிர் ஒளிக்கதிர், அது வந்து படுகதிர். அதே அந்த கண்ணாடி துண்டில் பட்டு திருப்பி எதிரொலிக்கும்ல, அந்த எதிரொலிக்கக்கூடிய அந்த ஒளிக்கதிர் தான் எதிரொலிப்பு கதிர். சரியா? இப்போ உங்களுக்கு படுகதிர் எதிரொலிப்பு கதிர்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இப்போ படுகதிருக்கும் எதிர் எதிரொலிப்பு கதிருக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த தொடர்பு இங்கேயே கொடுத்துருப்பாங்க, இந்த கட்டத்தில் கொடுத்துருக்காங்க. வருது ஏபிசி அப்படின்னு ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு கதிரும் கொடுத்துருக்காங்க. ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது ஒவ்வொரு கோணத்துலேயும் விழக்கூடிய பகுதியை கொடுத்துருக்காங்க. இங்கே டி இந்த எத்தனை இது முப்பது டிகிரியில் இருக்குது. டூ டியில் வந்து இது வந்து ஒன்றுலேருந்து டி வரல உள்ளது அறுபது டிகிரியில் இருக்கும் கோணங்களில். இது பிங்கிறது மையப்புள்ளி, டியிலேருந்து வரக்கூடிய ஒரு ஒளிக்கதிர். இதை வந்து பார்க்கலாம் இப்போ எப்படி அப்படிங்கிறத. அதாவது ஒரு வெள்ளைத்தாள் வச்சுக்கணும், இந்த படத்தில் காட்டுற மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள். இந்த படத்தில் என்ன காமிச்சிருக்காங்க? ஒரு வெள்ளைத்தாள். இந்த மாதிரி நம்ம வரையணும். சரி, அந்த வெள்ளைத்தாளில் அந்த படத்தை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கம் உங்களுக்கு புரியும். ஏபிசி அப்படிங்கிற ஒரு நேர்கோடு வரைஞ்சிக்கணும். நேர்கோடை வரைஞ்சிட்டு அந்த கோணங்களில் முப்பது டிகிரி அறுபது அந்த கோணங்கள் வந்து நம்ம குறிச்சிக்கணும். அதில் பிடி அப்படிங்கிற கோட்டுனை வந்து இதை படத்தை பார்த்தோம்னா அந்த படம் தான் பிடின்னு இருக்கும் மையத்தில். இங்கே இருக்குது பாருங்கள். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். இந்த படத்தை வச்சு நம்ம வந்து இதற்கான விடையை நம்ம தேர்வில் கூட எழுதிடலாம். சரியா? பிடி அப்படிங்கிற கோட்டினை வந்து எங்கே இருக்குது? ஏபிசிக்கு எப்படி இருக்கும்? செங்குத்தாக நம்ம வந்து படத்தில் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கணும். அதில் கோடு ஒன்று நம்ம போட்டிருக்காங்களே, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அதில் கோடு ஒன்று வந்து பிடியிலேருந்து எவ்வளோ கோணங்கள்ல இருக்குது? அறுபது கோணம். நம்மளுக்கே தெரியும். இந்த படத்தை வச்சிங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் எழுதிடலாம். கோடு ரெண்டு வந்து பிடியிலேருந்து முப்பது டிகிரி கோணம்ல இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிக்கணும். அது மாதிரி கோடு நான்கு வந்து பிடியிலேருந்து அறுபது டிகிரி கோணமும், கோடு மூன்று வந்து பிடியிலேருந்து பிடியிலேருந்து எத்தனை டிகிரியில் இருக்குது? முப்பது டிகிரி கோணம் இருக்கிற மாதிரி நம்ம வரைஞ்சிக்கணும். கண்ணாடி துண்டை வந்து ஏபிசி கோட்டு ஒன்றோட இணைக்குமாறு அமைக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏபிசிங்கிற கோடு இருக்குல்ல, இங்கே கோணங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பிடி இந்த மாதிரி. சரியா? இந்த மாதிரி கோணங்களில் இருக்கிற மாதிரி கண்ணாடி துண்டை வந்து இந்த கோணம் இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கணும். இதை படத்தை வச்சா தான் நீங்கள் இதை புரியும் உங்களுக்கு. படத்தை ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கணும். இப்போ வந்து அந்த கண்ணாடி துண்டு வந்து ஏபிசி கோட்டு ஒன்றி இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அந்த கண்ணாடி துண்டை அந்த பிளவுடன், அந்த பிளவு இருக்குல்ல, அந்த கண்ணாடி துண்டை நம்ம பார்த்தோம்ல, அந்த இடையில என்னது ஒரு பிளவு இருந்துச்சா இல்லையா? அந்த பிளவுடன் உள்ள கண்ணாடியை கொண்டு ஒரு ஒளிக்கதிரை நம்ம வந்து உருவாக்கணும். எது வழியா அப்படின்னா கோடு ஒன்றின் வழியே செல்லும்படி.
கோடு ஒன்றின் வழியே செல்லும்படி உருவாக்குனா அந்த கதிர் வந்து ஏபிசியில் வைக்கப்பட்டுள்ள கண்ணாடியில், ஏபிசியில் கண்ணாடி வச்சிருக்கலாம், அந்த கண்ணாடியில் பி என்ற புள்ளியை அடையுமாறு நம்ம சரி செய்யவும். அந்த கண்ணாடி துண்டு எதிரொலிக்கும் கதிர் வந்து கோடு நான்கு வழி செல்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போன்று மீண்டும் பிளவுடன் கூடிய இன்னொரு கண்ணா மீண்டும் பிளவுடன் கூடிய அந்த கண்ணாடி துண்டை கொண்டு ஒரு ஒளிக்கதிரை நம்ம வந்து உருவாக்கணும். இந்த ஒரு ஒரு ஒளிக்கதிரை உருவாக்கி அதை வந்து இந்த கோடு ரெண்டின் வழியே செல்லும்படி நம்ம வந்து அமைச்சிருக்கணும். கண்ணாடி துண்டு எதிரொலிக்கும் கதிர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோடு மூன்றின் வழியே செல்கிறதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரியா? கோடு மூன்றின் வழி செல்கிறதா அப்படின்னு பார்க்கணும். கண்ணாடி துண்டிற்கு செங்குத்தாக வரைந்தோம்னா ஒரு கோடு பி பிடி அப்படிங்கிற ஒரு கோடு, அது என்ன கோடுனா குத்துக்கோடு அப்படின்னு சொல்லுவோம். பிடினா குத்துக்கோடு. அந்த குத்துக்கோடு வந்து அதை வந்து குத்துக்கோடுன்னு சொல்கிறோம். கோடு ஒன்று மற்றும் ரெண்டு இது வந்து என்னென்னா படுகதிர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த படத்தை பார்த்து நீங்கள் இந்த பதில் எழுதிடலாம். சரியா? கோடு ஒன்று ரெண்டு வந்து படுகதிர்கள், மூன்று நான்குங்கிறது எதிரொலிப்பு கதிர், பிடினா குத்துக்கோடு. சரியா? தெரிஞ்சுக்குங்க. மூன்று கோடு மூன்று நான்குங்கிறது எதிரொலிப்பு கதிர். அப்போ படுகதிர் படுகதிர் படுகதிருக்கும் கோடு பிடிக்கும் இடையே உள்ள கோணம் என்னது? படுகோணம். சரியா? அதே மாதிரி எதிரொலிப்பு கதிருக்கும் அந்த பிடி கோடு பிடிக்கு இடையே உள்ள கோணம் தான் எதிரொலிப்பு கோணம். சரியா? இப்போ வந்து படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இருக்கு. ஏன்னா படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் என்னது? சமம். நம்ம இதை முக்கியமான வார்த்தை, இது ஒன் மார்க்ல உங்களுக்கு கேட்கலாம். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். சரியா விடையில் சரியான விடை இதுலையும் கேட்கலாம், சரியா தவறாலையும் கேட்கலாம், கோடிட்டிடங்கள்லையும் கேட்கலாம், ச எதில் வேணாலும் நம்மளுக்கு வந்து கேட்கலாம். அதனால் இதை நல்லா தெரிஞ்சுக்க. முக்கியமான பாயிண்ட் இதில் படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் எப்படி இருக்கும்? சமமாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் ஒளியின் எதிரொலிப்பில் பயன்படுத்தக்கூடிய வரையறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் இங்கே படுகோணம்னா அது என்னன்னு குறிப்போம், ஐ. எதிரொலிப்பு கோணம்னா ஆர் அப்படிங்கிறத நம்ம குறிப்போம். சரியா? இப்போ படுகதிர் அப்படிங்கிறது ப எதிரொலிக்கும் பரப்பில் படும் ஒளிக்கதிர் தான் படுகதிர். அந்த எதிரொலிக்கும் இந்த இந்த இடத்துல எதிரொலிக்குது, இங்கே ஒரு கண்ணாடி இருக்கா, இது ஒரு சமதளம், இந்த இதுலேருந்து எதிரொலிக்கு தான் வந்து எதிரொலிக்கக்கூடிய அந்த பரப்பு தான் படுகதிர். இதுதான் படுகதிர். சரியா? இது வந்து பிஓ என்பது படுகதிர். இந்த படத்தில் பிஓ தான் என்னது? படுகதிர். ஏன்னா ஒளி இங்கே பியிலேருந்து இங்கே வந்து இந்த இடத்துல படுது, அப்போ இங்கேருந்து ஒளிக்கதிர் படக்கூடியது இடம் இதுதான் படுகதிர் பிஓ அப்படிங்கிறது. இந்த ஓலை பட்டு திருப்பி எதிரொலிச்சு கியூவில் வருதா, அப்போ இது ஓக்யூ அப்படிங்கிறது எதிரொலிப்பு கதிர். அதான் சொல்கிறாங்க, அந்த எதிரொலிக்கும் பரப்பில் படுகதிர் விழும் புள்ளியிலிருந்து, இந்த புள்ளி ஓ அப்படிங்கிற புள்ளியிலிருந்து மீண்டு வரும் கதிர் எதிரொலிப்பு கதிர் எனப்படும். ஓக்யூ என்பது எதிரொலிப்பு கதிர். இந்த படத்தை பார்த்தா புரியும். பிஓ அப்படிங்கிறது இது சமதள பரப்பு. இந்த கண்ணாடி இந்த இது பரப்பு, இதில் பிஓ அப்படிங்கிறது படுகதிர். இந்த ஓவில் அந்த புள்ளியில் பட்டு என்னது எதிரொலிக்குது. எதிரொலிச்சு கியூ இதில் இந்த கதிர் போகுதா இல்லையா? அப்போ இது எதிரொலிப்பு கதிர். இது படுகதிர், இது எதிரொலிப்பு கதிர். இதான் இதுக்குரிய வரையறை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து படுபுள்ளினா என்ன அப்படின்னா, அந்த எதிரொலிக்கும் பரப்பில் அந்த கதிர் வந்து எந்த புள்ளியில் விழுதோ அந்த புள்ளி தான் படுபுள்ளி. ஓ என்பது படுபுள்ளி. நம்ம இப்போ தான் சொன்னோம், ஓ அப்படிங்கிறது தான் படுபுள்ளி. அது எந்த இடத்துல வந்து படுதோ, அந்த கதிர் வந்து ஒளிக்கதிர் வந்து எந்த இடத்துல பட்டு எதிரொலிக்கும்ல, அந்த இடம்தான் படு கதிர். சரி, படுபுள்ளி. இப்போ நம்ம வந்து படுகதிர், எதிரொலிப்பு கதிர், படுபுள்ளினா என்னன்னு தெளிவாக பார்த்தாச்சு. அடுத்து குத்துக்கோடுன்னா என்னன்னு பார்க்கலாம். குத்துக்கோடு அப்படின்னு என்னது? அந்த படுபுள்ளியின் வழியாக எதிரொலிக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக வரையப்படும் கோடு தான் குத்துக்கோடு. இங்கே ஓஎன் என்பது குத்துக்கோடு. இந்த படத்தில் பாருங்கள், இந்த ஓல இருந்து செங்குத்தாக வரைகிறோம்ல, இது வரலும் என்னு, இதுதான் குத்துக்கோடு. சரியா? அடுத்து படுகோணம். அதே தான் படுகோணம் அப்படிங்கிறது படுகதிர் பிஓவிற்கும் குத்துக்கோடு ஓஎன்னிற்கும் இடையே உள்ள கோணம் தான் படுகோணம். படுகோணம் கோணம் ஐ என குறிப்பிடப்படுகிறது. இங்கே இருக்கு பாருங்க, பிஓ இதிலே கொடுத்துருப்பாங்க. படுகோணம் பியிலேருந்து ஓ, ஓலேருந்து என். இந்த எண்ணுங்கிறது குத்துக்கோடு. அந்த குத்துக்கோடுக்கும் அந்த படுகோணத்திற்கும் குத்துக்கோடுக்கும் இடையில உள்ள கோணம் தான் படுகோணம். அடுத்து எதிரொலிப்பு கோணம் அதே மாதிரி தான். எனது எதிரொலிப்பு கதிர், இந்த எதிரொலிப்பு கதிருக்கும் அந்த குத்துக்கோடுக்கும் இடையில் உள்ள கோணம் தான் எதிரொலிப்பு கோணம். இது ஆர் அப்படின்னு சொல்லுவோம், கோணம் ஆர். நீங்கள் இந்த படத்தை வரைஞ்சிட்டீங்க அப்படின்னா இதில் இருந்து நீங்கள் விடை எழுதிடலாம். படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது எதிரொலிப்பு கதிர் ஓக்யூவிற்கும் குத்துக்கோடு ஓஎன்னிற்கும் இடையே உள்ள கோணம் தான் எதிரொலிப்பு கோணம். அதை வந்து ஆறுன்னு நம்ம வந்து குறிப்பிடுவோம். சரி, இது வரல உங்களுக்கு புரிஞ்சிச்சா? சரி, அடுத்து ஒளி எதிரொலிப்பு விதிகள் என்ன? இது ரொம்ப முக்கியமானது. இது நம்மளுக்கு கேள்விகள் வரலாம். ஒளி எதிரொலிப்பு விதிகள் இரண்டினை எழுதுக அப்படின்னு கூட கேட்கலாம். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும். I equal to R, கோணம் I equal to கோணம் ஆர். படுகதிர், குத்துக்கோடு மற்றும் எதிரொலிப்பு கதிர் ஆகியவை எப்படி இருக்கும்? ஒரே தளத்தில் அமையும். இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நல்லா படிச்சுக்குங்க. அடுத்து நம்மளுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். எடுத்துக்காட்டு என்னென்னா, படத்தில் பார்த்தோம் அப்படின்னா படுகதிர் ஏபி, இந்த ஏபி இருக்குல்ல, அதுதான் படுகதிர். பிசிங்கிறது என்னது? எதிரொலிப்பு கதிர். பி இந்த வந்து குத்துக்கோடு நம்மளுக்கு தெரியும். இந்த படுகதிர் ஏபி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு டிகிரி கோணத்தை வந்து குத்துக்கோட்டுடன் ஏற்படுத்துது. அப்போ எதிரொலிப்பு கோணத்தின் மைய மதிப்பு என்ன? இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு எதிரொலிப்பு விதிகளில் படிச்சிருப்போம். என்ன படிச்சிருக்கோம்?
படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ படுகோணம் இருபத்தி ஏழு டிகிரி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ எதிரொலிப்பு கோணமும் என்ன எப்படி இருக்கும்? இருபத்தி ஏழு டிகிரியாக தான் இருக்கும். சரியா? சரி, அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஒளிக்கதிர் வந்து எதிரொலிப்பு தளத்தில் பட்டு நாற்பத்தி மூணு டிகிரி கோணத்தை கிடைத்தளத்துடன் ஏற்படுத்துது எனில், அதாவது ஒரு ஒளிக்கதிர் வந்து எதிரொலிப்பு தளத்தில் பட்டு எவ்வளோ கோணத்தை ஏற்படுது? நாற்பத்தி மூணு டிகிரி. இப்போ இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? படுகோணத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. எதிரொலிப்பு கோணத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையே உள்ள கோணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. எதிரொலிப்பு கதிருக்கும் எதிரொலிப்புக்கும் தளத்திற்கும் இடையே உள்ள கோணம் என்னன்னு நான்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி பார்க்கலாமா? படுகோணத்தின் மதிப்பு என்ன? தீர்வு இங்கேயே கொடுத்துட்டாங்க. படுகோணம் அப்படின்னு நம்ம என்ன கோணம் ஐன்னு சொல்லுவோம். இப்போ கோணமை குத்துக்கோட்டிற்கும் நம்ம படுகோணம்னா என்னன்னு படிச்சிருக்கோம். அந்த படுகதிருக்கும் குத்துக்கோட்டிற்கும் இடையே உள்ள கோணம் தான் படுகோணம். அப்போ வந்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? எதிரொலிப்பு தளத்தில் ஒளிக்கதிர் வந்து நாற்பத்தி மூணு டிகிரி கோணத்தை கொடுத்துட்டாங்க. குத்துக்கோட்டுக்கு எவ்வளோ இருக்கும்? செங்குத்து நம்மளுக்கு சொல்லியிருக்கோம் தொண்ணூறு டிகிரி இருக்கும். அதில் இருந்து நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி நாற்பத்தி ஏழு டிகிரி படுகோணம். புரிஞ்சுச்சா? இப்போ படுகோணம் கண்டுபிடிச்சாச்சு. எதிரொலிப்பு கோணம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்ம ஏற்கனவே எதிரொலிப்பு விதிகள் அடுத்து எதிரொலிப்பு கோணத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் எப்படி இருக்கும்? சமமாக தான் இருக்கும். அப்போ படுகோணத்தின் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஏற்கனவே நாற்பத்தி ஏழு டிகிரி. அப்போ எதிரொலிப்பு கோணம் எப்படி இருக்கும்? நாற்பத்தி ஏழு டிகிரி தான். சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து நம்மளுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் இடையே உள்ள கோணம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிர் ரெண்டையுமே என்ன பண்ணணும்? நம்ம வந்து சேர்த்து எழுதணும், நம்மளுக்கு விடை கிடைச்சிரும். அப்போ ஐ ப்ளஸ் ஆர், படுகோணம் ஐ, எதிரொலிப்பு கதிர் ஆர், இது ரெண்டையும் எதிரொலிப்பு கோணம் ஆர். இப்போ நாற்பத்தி ஏழு டிகிரி நாற்பத்தி ஏழு டிகிரி நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ரெண்டே கோணம் தொண்ணூற்றி நான்கு டிகிரி. சரியா? அடுத்து நம்மளுக்கு கேள்வி என்ன? எதிரொலிப்பு கதிருக்கும் எதிரொலிப்பு தளத்திற்கு இடையே உள்ள கோணம்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? அது எக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸ் குத்துக்கோடு எக்ஸ் சொல்லணும்ல, அது தொண்ணூறு டிகிரி நம்மளுக்கு தெரியும். அடுத்து எதிரொலிப்பு கோணம் எவ்வளோ? தொண்ணூறு டிகிரி மைனஸ் ஆர் தொண்ணூறு டிகிரி மைனஸ் நாற்பத்தி ஏழு. இந்த நாற்பத்தி ஏழு டிகிரி நம்மளுக்கு எதிரொலிப்பு கோணம் வந்து நாற்பத்தி ஏழு டிகிரி ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால இதுலேருந்து மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கும் நாற்பத்தி மூணு டிகிரி. சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எக்ஸையும் ஆரையும் நம்ம வந்து ப குத்துக்கோட்டையும் எதிரொலிப்பு கதிரையும் மைனஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு படுகதிருக்கும் எதிரொலிப்பு கோணங்கள் இது எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு செயல்பாடெல்லாம் கொடுத்துருப்பாங்க. பெரிஸ்கோப் உருவாக்குறது, இதை நீங்களே பார்த்துக்குங்க. பெரிஸ்கோப் எப்படி உருவாக்கணும், ஒரு ஊதுபத்தி பெட்டி எடுத்துக்கலாம், ரெண்டு சமதள அடி எடுத்துக்கிட்டு இந்த படத்தில் காட்டின மாதிரி நீங்கள் உருவாக்கலாம். ரெண்டு சமதள அடிகளையும் ஒன்றுக்கொன்று நாற்பத்தி அஞ்சு டிகிரி கோணத்தில் வைக்கணும். இந்த மாதிரி இதான் சமதள அடி. கீழே அந்த பொண்ணு வச்சுருக்க பாரு சமதள அடி. இது வந்து ஒளிக்கதிர்கள் படக்கூடிய இடம். இந்த பொருள் ஒளிக்கதிர்கள் பெரிஸ்கோப்பிற்கு நுழையுது, எப்படி நுழையுது அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்காங்க. ஒளியானது முதல்ல என்ன பண்ணும், சமதள ஆடியில் பட்டு எதிரொலிக்கும். அடுத்து ஒளியானது இரண்டாவது சமதள ஆடியில் பட்டு பார்வையாளர்களின் கண்களை சென்றடைதல். இதுதான் பெரிஸ்கோப். இதில் படுகோணமும் எதிரொலிப்பு கோணம் சமம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எதிரொலிக்கப்படும் கதிர்கள் வந்து குழாயிலே வெளி வெளியே சென்று நம் கண்களை வந்தடையும். அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா எதிரொலிப்பின் வகைகள் என்னன்னு பார்க்கலாமா? அதாவது என்னென்ன வகைகள் இருக்குது. கண்ணாடி நம்ம வந்து எதிரொலிப்பின் வகைகள் வந்து நம்ம வந்து என்னென்ன வகைகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். வளவளப்பான எதிரொலிப்பு, அதாவது ஒழுங்கான எதிரொலிப்பு, ஒழுங்கற்ற எதிரொலிப்பு. எ ஒழுங்கற்ற அப்படிங்கிற சொரசொரப்பான எதிர் பரப்பில் ஒலிக்கக்கூடிய அந்த ஒளிப்படக்கூடிய எதிரொலிப்பு தான். சரியா? இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம். ஒளி எதிரொலிக்குங்கிறது இதுதான். ஒரு பரப்பில் வந்து பட்டு எதிரொலிக்கிறப்ப இந்த மாதிரி தான் எதிரொலிக்கும். அது ஒளியானது எதிரொலிப்பு விதியின்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இரண்டு விதிகள் பார்த்தோம் ஏற்கனவே. அனைத்து பரப்புலையும் எதிரொலிக்கும். ஒளி வந்து எப்படி அனைத்து பரப்புகளிலும் எதிரொலிக்கும். ஆனால் ஒளியின் எதிரொலிப்பு விதி செயல்படுறது பரப்பின் வடிவத்தை பொறுத்தது அன்று. அது வந்து எப்படி எதை பொறுத்து இருக்காது, வடி பரப்போட வடிவத்தை பொறுத்தது அன்று. அந்த நேர்குத்தான பரப்புகள், கோண பரப்புகள், வளைந்த பரப்புகள், இந்த மாதிரி அனைத்து வகை பரப்புகளையும் ஒளியின் எதிரொலிப்பு விதியை நாம் வந்து நிரூபிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிரொலிப்பிற்கு எதிரொலிக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக ஒரு புள்ளியில் கொத்துக்கோடு வரைய முடியுமாயின் கொத்துக்கோடு வரைய முடியுமாயின் அப்புள்ளியில் படுகோணமும் எதிரொலிப்பு கோணம் எப்படி இருக்கும், சமமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒரு ஒரு சம ஒரு பரப்பில் வந்து குத்துக்கோடு வரைய முடியும் அப்படின்னா எதிரொலிப்பு கோணமும் படுகோணமும் சமமாக இருக்கும். எதிரொலிக்கும் பரப்பு வளவளப்பானதாக வளவளப்பானதாகவும் சமதளமாகவும் இருப்பின் பரப்பின் எல்லா புள்ளிகளும் குத்துக்கோடுகளும் எப்படி இருக்கும், ஒரே திசையில தான் அமையும். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வளவளப்பானதும் சமதளமாகவும் இருந்துச்சு அப்படின்னா எதிரொலிக்கும் பரப்பு அது எல்லா பர புள்ளிகளையும் எப்படி இருக்கும், குத்துக்கோடுகளும் ஒரே திசையில தான் அமையும். இந்த மாதிரி ஒரே திசையில் அமையும். அடுத்து ஒழுங்கற்ற எதிரொலிப்பு, அதாவது இணைக்கதிர்கள் கொண்ட ஒளிக்கற்றையானது இந்த மாதிரி இந்த ஒளிக்கற்றை இருக்குல்ல, வளவளப்பான சமதள பரப்பின் மேல் விழுந்து குறிப்பிட்ட ஒரு கோணத்தில் எதிரொலிக்கப்படுது. அந்த எதிரொலிக்கப்படிய கதிர்கள் தான் இணை கதிர்கள்னு நம்ம சொல்கிறோம். இணை கதிர்கள் கொண்ட அந்த ஒளிக்கற்றையானது இணைனா சேர்ந்து இந்த மாதிரி இணையாக வரக்கூடியது, ஒன்றோடொன்று அந்த இணையாக வருது பார்த்தியா இந்த கற்றைகள், இதுதான் இதை இணை கற்றைகள். இது வந்து ஒரு வளவளப்பான சமதள பரப்பின் மேலே விழுந்து ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் எதிரொலிக்கும். அந்த எதிரொலிக்கப்படும் கதிர்கள் தான் இணை கதிர்கள்னு சொல்கிறோம். இதே வளவளப்பற்ற சமதளம் இல்லாத ஒரு பரப்பு எடுத்துக்கிறோம். சொரசொரப்பான பரப்பில் விழுறப்ப என்ன நடக்கும்? அந்த ஒளிக்கற்றை வந்து ஒவ்வொரு கதிரும் சொரசொரப்பான பரப்பில், இந்த படத்தில் காட்டின மாதிரி இதுதான் சொரசொரப்பான பரப்பு. இந்த சொரசொரப்பான இணை கதிர்கள் ஏ பி சி டிஇங்கிறது இணை கதிர்கள். அந்த கதிர்கள் இந்த சொரசொரப்பான ப இந்த பரப்பில் படுறப்ப கதிர்கள் எப்படி இருக்குது? கதிர்கள் வந்து வெவ்வேறு திசையில் செல்லுது. நீங்களே பார்த்தீங்கன்னா புரியும். எப்படி செல்லுது? ஒரே திசையில் இருக்குதா? கிடையாது, வெவ்வேறு திசையில் போகும் சொரசொரப்பான பகுதியில் படுறப்ப. இதில் ஏபிசிடிஇ அப்படிங்கிற ஐந்து படுகதிர்கள் இருக்குது. அதான் படுகதிர்கள் நம்ம சொல்கிறோம். அந்த பதிர்கள் படுகதிர்கள் வந்து அந்த புள்ளியில் வந்து குத்துக்கோடுகள் கருமை நிற கோட்டுன்னு வரையப்பட்டு ஓஎன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், கருமை இந்த கோட்டில் வந்து ஓஎன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எதிரொலிப்பு விதியின்படி ஏபிசிடிஇ எதிர் இதுதான் எதிரொலிப்பு கதிர்கள். படுகதிர்கள் ஒன்றுக்கொன்று இணையாக இருந்தாலும் எதிரொலிப்பு கதிர்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது? வெவ்வேறு திசையில் இருக்குது. என்ன காரணம்னா இது சொரசொரப்பான பகுதி. வளவளப்பான பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே திசையில் இணையாக செல்லுது, சொரசொரப்பான பகுதியில் வெவ்வேறு திசையில் செல்லுது. இவ்வாறு எதிரொலிப்பு என்பது ரெண்டு வகையில் நடைபெறுது. எதிரொலிக்கு பரப்பு வளவளப்பாகவும் சமதளப்பாகவும் இருந்தால் அது என்ன எதிரொலிப்பு? ஒழுங்கான எதிரொலிப்பு. அந்த ஒழுங்கான எதிர் எதிரொலிப்பில் பார்த்தோம் அப்படின்னா படுகதிர்கள் இணைகதிர்களாக பரப்பின் மேலே விழுந்து இணைகதிர்களாகவே எதிரொலிக்கப்படுது. சரியா? இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இணைகதிர்களாகவே எதிரொலிக்கப்பட்டு இணைகதிர்கள் இங்கே இருக்குது, இணைகதிர்களாகவே எதிரொலிக்கப்பட்டு படுகதிர்கள் வந்து எதிரொலிக்கப்படுது. இணைகதிர் இணைகதிர்களாக வந்து இந்த இடத்துல இணைகதிர்களாகவே எதிரொலிக்கப்படுது. சரியா? இது வந்து ப்ளூ கலரில் இருக்குல்ல, இது படுகதிர். சிகப்பு கலரில் சிவப்பு கலரில் இருக்கிறது எதிரொலிப்பு கதிர். இது தெரிஞ்சுக்குங்க. ஆனால் சொரசொரப்பான பரப்பில் பார்த்தோம் அப்படின்னா இணைகதிர்களாக தான் வரும் பரப்பில் படுறப்ப. ஆனால் எதிரொலிக்கிறப்ப பார்த்தோன்னா வெவ்வேறு திசையில் செல்லுது. இதுதான் இரண்டுக்குள்ள வித்தியாசம். சரியா? அதான் சொல்லியிருக்காங்க. பரப்பு வந்து சொரசொரப்பாக இருப்புனா ஒழுங்கற்ற எதிரொலிப்பு நடைபெறும். இந்த எதிரொலிப்பு கதிர்கள் வந்து வெவ்வேறு திசையில் செல்லும். அடுத்து நீங்கள் பகலில் பார்த்தோம் அப்படின்னா ஜன்னல் வழியாக சூரிய ஒளி வர்றதை பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்லேயோ அல்லது வகுப்பறையிலையோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தரைத்தளம் சுவர்கள் வந்து ஒழுங்கற்ற எதிரொலிப்புக்கு உட்படுது. ஏன்னா அங்கே வந்து தரை எப்படி இருக்கும்? சொர சொ சொர சொரப்பாக இருக்கும். இதே தரைத்தளம் வந்து கண்ணாடி போன்று வளவளப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஜன்னல் வழியே வரக்கூடிய சூரிய ஒளியானது எப்படி இருக்கும்? தரையில் ஒழுங்கான எதிரொலிப்புக்கு உட்பட்டு அறையின் மேற்கூரைக்கு சென்றுவிடும்.
அதாவது என்ன சொல்கிறாங்க, தரைத்தளம் வந்து கண்ணாடி போன்று வளவளப்பாக இருந்துச்சுன்னா டைல்ஸ் இதெல்லாம் போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி சொல்கிறது. அந்த வளவளப்பாக கண்ணாடி போன்று வளவளப்பாக இருந்துச்சுன்னா ஜன்னல் வழியாக ஜன்னல் வழியாக வரக்கூடிய அந்த சூரிய ஒளி என்னது, தரையில் ஒழுங்கான எதிரொலிப்பிற்கு உட்பட்டு என்ன பண்ணிடும், அறையின் மேற்கூரைக்கு சென்றுவிடும். அறையின் இடது மற்றும் வலப்பக்கங்களுக்கு அக்கதிர்கள் செல்லவே செல்லாது. நேராக என்ன பண்ணிடும், மேற்கூரைக்கு போயிடும். ஆனால் இதனால் அறையின் இடது வலது சுவர்கள் எப்படி இருக்கும், இருட்டாகவே இருக்கும். ஒளி வந்து வேறு பக்கம் போனால் மட்டும்தானே நம்மளுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கும். அது வந்து நேராக மேற்கூரைக்கு போயிடும் வளவளப்பாக இருக்கிறப்ப. அப்போ வந்து என்ன கிடைக்காது, அந்த இடது வல பக்கங்கள்லாம் இருட்டாக தான் இருக்கும். ஆனால் அறையின் சுவர்களும் தரையும் வளவளப்பாக இல்லாமல் சொரசொரப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வரக்கூடிய சூரிய ஒளி சுவர்களை பட்டு ஒழுங்கற்ற எதிரொலி படைஞ்சு வெவ்வேறு திசையில் செல்லும். அப்போ வெவ்வேறு திசையில் செல்கிறப்ப முழுவதுமாக வெளிச்சம் அடையும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அதாவது சூரிய ஒளி வந்து ஜன்னல் வழியாக தரை வந்து சொரசொரப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒளிக்கதிர்கள் பட்டு வெவ்வேறு திசையில் போகிறப்ப ரூம் ஃபுல்லாகவே வெளிச்சமாக இருக்கும். இதே வந்து வளவளப்பான தரை இந்த டைல்ஸ் மாதிரி இருக்குன்னா அந்த சூரிய ஒளிக்கதிர் வந்து தரையில் பட்டு நேராக என்ன பண்ணிடும், நேராக மேற்கூரைக்கு மேலே சென் செல்கிற சைடில் வந்து எப்படி இருக்கும், இடது வலதுலாம் வலதுபுறம்லாம் இருட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ ஒளிக்கற்றையின் வகைகள் என்னன்னு பார்க்கலாம். அதில் என்னென்ன வகை இருக்குன்னா, பொதுவாக ஒளி என்பது ஒரே ஒரு கதிர் கிடையாது, அது வந்து பல ஒளிக்கதிர்களின் தொகுப்பு. இது நம்மளுக்கு கேள்விகள் வரலாம். பல ஒளி அப்படிங்கிறது என்னதுன்னா பல ஒளிக்கதிர்களின் தொகுப்பு அப்படிங்கிறத ஒளி. ஒளிக்கற்றை அப்படின்னா ஒன்றுக்கொன்று எப்படி இருக்கும், இணையாகவும் இருக்கலாம், கதிர்களாகவோ அல்லது குவிக்கும் கதிர்களாகவோ விரிக்கும் கதிர்களாகவோ இருக்கும். ஒளிக்கற்றை எப்படி இருக்கும்? ஒளிக்கற்றை என்பது ஒன்றுக்கொன்று இணையான கதிர்களாகவோ குவிக்கும் கதிர்களாகவோ விரிக்கும் கதிர்களாகவோ, இந்த மூன்றையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இணைக்கதிர்கள், குவிந்து வரக்கூடியது, விரிந்து வரக்கூடியது, இந்த மூன்று வகையிலையும் என்ன இருக்கும், ஒளிக்கற்றை வந்து இருக்கும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர் எப்படி இருக்குன்னா ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கும். வாகனங்கள், அதாவது வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, வாகனங்கள், அந்த வாகனங்கள் வந்து முகப்பு, அந்த விளக்கு இருக்குல்ல, முன்னாடி இருக்கக்கூடிய விளக்கு, அந்த விளக்குலேருந்து வரக்கூடிய இந்த கார் காரில் பேருந்துல வரக்கூடிய பஸ்ஸெல்லாம் வரக்கூடிய அந்த முகப்பு விளக்கு இருக்குல்ல, அதில் வரக்கூடிய ஒளிக்கதிர்களும் இணைக்கதிர்கள் தான். சரியா? ஆனால் எரியும் மெழுகுவர்த்தி இருக்குல்ல, மெழுகுவர்த்தி எரி மெழுகுவர்த்தி எரியும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் வந்து எல்லா திசையிலும் செல்லுது. இந்த கதிர்கள் வந்து விரிகதிர்கள். விரிகதிர்களுக்கு எடுத்துக்காட்டுனா எரியக்கூடிய மெழுகுவர்த்தி நம்ம எடுத்துக்காட்டு நம்மளுக்கு கேட்கலாம். சரியா? இதே ஃப்ளாஷ் விளக்கில் பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ளாஷ் விளக்கில் ஃப்ளாஷ் அடிக்கிறோம்ல, அந்த விளக்குலேருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் வந்து விரிகதிர்கள். இது எடுத்துக்காட்டாக சொல்லலாம். லென்ஸை வந்து பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், ஒளிக்கற்றை வந்து குவிக்க முடியும். இப்போ விரி விரிகதிர்கள் பார்த்தாச்சு, இணைக்கதிர்களும் பார்த்தாச்சு. அடுத்து குவி குவிக்கக்கூடிய எப்படி லென்ஸை பயன்படுத்தி ஒளிக்கற்றையினை குவிக்க முடியும். ஒரு கையடக்க லென்ஸை பயன்படுத்தி சூரிய ஒளிக்கதிர்களை ஒரு புள்ளியில் குவிக்க முடியும். இந்த மாதிரி இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் பாருங்கள். இது இணைக்கதிர்கள், இணையவர்கள், இது குவிக்கற்றை, இது விரிக்கற்றை. இது ஒளிக்கற்றையோட வகைகள். அடுத்து ஒளியின் வேகம். ஒளியின் வேகம் பார்த்தோம் அப்படின்னா இருட்டாக இருட்டாக இருக்கக்கூடிய ஒன் இருட்டாக இருக்கும் ஒரு இது, அந்த இருட்டாக இருக்கக்கூடிய அந்த ரூமில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டார்ச் லைட்டை, அதாவது மின் விளக்கை இல்லைன்னா மின் விளக்கை ஒளிர ஒளிர விடும்போது ஒளி வெளிச்சம் பார்த்தோம் அப்படின்னா அறை முழுவதும் உடனடியாக பரவிடும். இப்போ இருட்டாக இருக்கக்கூடிய ரூமில் போய் ஒரு லைட்டை போட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணும், உடனே எல்லா இடத்துலையும் ஒளி வந்து பரவிடும். அந்த ஒளியானது வேகமாக பயணிக்கும். இதற்கு காரணம் என்னென்னா வெற்றிடத்தில் அந்த வெற்றிடம் இருக்குல்ல, அந்த வெற்றிடத்தில் ஒளியானது நொடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் தொலைவு செல்லும். இது நம்மளுக்கு ஒன் மார்க்கில் கேட்கலாம், இதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு வெற்றிடத்தில் ஒளியானது நொடிக்கு எத்தனை கிலோமீட்டர் தொலைவு செல்லும்? மூணு லட்சம் கிலோமீட்டர் தொலைவு செல்லும். ஒளியை விட வேகமாக எந்த ஒரு பொருளும் பயணிப்பதில்லை. இதையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒளியை விட வேகமாக எந்த ஒரு பொருளும் எனது பயணிப்பதில்லை. வேகமாக பயணிக்கும் பொருள்னா ஒளி. சரியா? அடுத்து பொருள்களோடு ஒளியின் செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பாடப்பகுதிக்கான விடை வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க.